எனக்கு என்ன இப்போ கட்சியினுடைய மத்திய குழு அண்மையில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னா, இன்றைக்கு கட்சி உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் 50% பேர் நீங்கள் வந்து 2015க்கு பிறகு வந்தவர்கள். 2014 என்பது மோடி ஆட்சிக்கு வந்த ஆண்டு. அதுக்கு பிறகு வந்திருக்கிறவங்க தான் இந்த கட்சிக்குள் 50% பேர் இருக்காங்க. கட்சிக்குள் இருக்கிற 87% பேர் சோவியத் யூனியன் தகர்வுக்கு பிறகு நவீன தாராளமய கொள்கைகள் என்கிற ஒரு ஒற்றை துருவ உலகத்தை நோக்கி ஒரு சோசியல் வேல்யூவே இல்லாமல் ஒவ்வொரு சமூக மனிதனையும் ஒரு தனி மனிதனாக உயர்த்துகிற, ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய சமூக மனிதனை ஒரு சிறிய மனிதனாக மாற்றி தனி மனிதனை வளர்க்கிற ஒரு ஆபத்தான புறச்சூழலில், ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில், அதாவது வந்து வெஸ்டர்னைசேஷன் அப்படிங்கிறத விட வெஸ்டாக்சைசேஷன் சொல்லுவாங்க, அது மாதிரி மிக மோசமான ஒரு சமூக சூழலுக்குள் இந்த முதலாளித்துவமும் ஏகாதிபத்தியமும் நம்மளை தள்ளி விட்டிருக்கிறது. இப்போ ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த சமூக மாற்றத்திற்கான நம்பிக்கை, புரட்சிகர நம்பிக்கை விதைக்கிற அந்த காரியத்தை இந்த புத்தகம் என்பது செய்திருக்கிறது. ஆயிரக்கணக்கில் நம்முடைய இளைஞர்கள்ட்ட, நம்முடைய கட்சி அணிகள்கிட்ட இந்த புத்தகத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்து.